S I R ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கொடுக்கப்பட்ட இருபது அந்த என்யூமரேஷன் ஃபார்மை எப்படி மொபைல்ல இருந்தே ஆன்லைன்ல பண்ணுவது என்பதை இந்த வீடியோல முழுக்க முழுக்க லைவா காட்ட போறேன். இதுக்காக பிஎல்ஓவோ பிஎல்ஓ ஃபார்மாவோ எதுவுமே தேவையில்லை. எப்படி நாம சென்சஸ் ஃபார்ம் பூர்த்தி பண்ணுவோமோ அதே மாதிரி இதுக்கும் அப்படியே ஒரு ரெசிப்ட் கிடைக்கும், உங்க ஃபார்ம் சப்மிட் ஆயிடுச்சுன்னு. ஃபார்ம் பூர்த்தி பண்ணணும்னா முதல்ல voters dot E C I dot gov dot இன்னு இருக்கும் அபிஷியல் போர்ட்டலுக்கே போகணும். லிங்க் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லயும் பின் காமெண்ட்லயும் கொடுத்திருக்கேன். அங்கிருந்து டைரக்டா போயிடலாம். சைட்டுக்கு போனதுக்கு அப்புறம் Special Intensive Revision twenty twenty சிக்ஸ்னு ஒரு செக்ஷன் தெரியும். அதுல முதல் ஆப்ஷன் ஃபில் enumeration ஃபார்ம், அதுதான் நம்ம கிளிக் பண்ணணும். அந்த ஆப்ஷனை கிளிக் செய்ததும் நீங்க இந்த போர்ட்டலை முதல் தடவை யூஸ் பண்றீங்கன்னா முதல்ல சைன் அப் செய்யணும். என் கேஸ்ல அக்கவுண்ட் ஆல்ரெடி இருக்கு. அதனால நான் என்னோட மொபைல் நம்பர் என்டர் பண்ணி கேப்சா டைப் பண்ணி ரிக்வெஸ்ட் ஓடிபி கிளிக் பண்றேன். போனுக்கு வர்ற ஓடிபியை என்டர் பண்ணினா உடனே லாகின் ஆகிடுவீங்க. ஃபர்ஸ்ட் டைம் லாகின் பண்றவங்களுக்கு சிறிய டிஃபரன்ஸ், பெயரை ஒன்ஸ் என்டர் பண்ணணும். அதை விட வேற சேஞ்சஸ் எதுவும் இல்ல. லாகின் ஆனதுக்கு அப்புறம் மீண்டும் ஒரு முறை சர்வீசஸ் செக்ஷனுக்கு போய் அதே ஃபில் enumeration ஃபார்ம் ஆப்ஷனை கிளிக் பண்ணணும். இப்போ உங்களுக்கு எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆன்லைன் ஃபார்ம் பூர்த்தி பண்ற ஆப்ஷன் வருகிறது. அதோட பக்கத்துல ஒரு ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், ஃபார் ஓவர்சீஸ் ஒன்லி. அது வெளிநாட்டுல இருக்கும் என்ஆர்ஐகளுக்கானது. அவர்கள் அந்த ஆப்ஷன்லயே ஃபார்ம் பூர்த்தி பண்ணணும். நீங்க இந்திய குடிமகன், இந்தியாலேயே தங்குறீங்கன்னா செலக்ட் ஸ்டேட்ல உங்க ஸ்டேட்டை சூஸ் பண்ணணும். அப்புறம் எபிக் நம்பர், அதாவது உங்க ஓட்டர் ஐடி கார்டுல போட்டோக்கு மேல இருக்கும் எண்ண என்டர் பண்ணிட்டு சர்ச் கிளிக் பண்ணணும். சர்ச் அடிச்ச உடனே உங்க டீடைல்ஸ் எல்லாம் வரும். பெயர், EPIC number, serial number, part number எல்லாமே. இந்த தகவல்கள் ஒன்னும் தவறா இல்லையான்னு செக் பண்ணணும். பின்னாடி ஃபார்ம்ல கீழே போய் உங்க மொபைல் நம்பரை என்டர் பண்ணணும். ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. அங்க ஒரு ரெட் கலர் மெசேஜ் வரும். அதுல சொல்லிருப்பது என்னன்னா, இங்கே காட்டப்பட்ட பெயரும் ஆதார் கார்டுல இருக்கும் பெயரும் சேமா மேட்ச் ஆகணும். ஆன்லைன்ல என்யூமரேஷன் ஃபார்ம் பூர்த்தி பண்றப்போ இந்த மேட்சிங் ரொம்பவே முக்கியம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல உங்க ஓட்டர் ஐடியில இருந்த நேம் ஆதார்ல இருக்கும் நேமுக்கும் ஒரே மாதிரி இருக்கணும். ஓட்டர் ஐடி கார்டுல ஏதாவது தவறு இருக்கு, ஸ்பெல்லிங் மிஸ்டேக், இன்ஃபோ மிஸ்மேட்ச், ஏதாவது கரெக்ஷன் தேவைப்படுதுன்னா அந்த சிச்சுவேஷன்ல இங்க பிஎல்ஓட ஃபோன் நம்பர் கூட டைரக்டா காட்டப்படும். நீங்க ஆன்லைன்ல ஃபார்ம் பூர்த்தி பண்ண முடியலைன்னா பிஎல்ஓட ஹெல்ப் வாங்கி ஆன்லைன் ப்ராசஸ் முடிச்சுக்கலாம். ஆனா பெயர்ல மிஸ்டேக் இருக்கு, காசா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லிஸ்ட பொறுத்த வரைக்கும் அப்படி இருக்குன்னா அந்த சாம்பிள்ல மேனுவல் ஃபார்ம் பூர்த்தி பண்ணணும்னு சொல்லிருப்பாங்க. சரி, இப்போ முன்னாடி போகலாம். இங்க உங்க மொபைல் நம்பர் என்டர் பண்ணி சென்ட் ஓடிபி கிளிக் பண்றீங்க. உங்க போனுக்கு ஒரு ஓடிபி வரும் வெரிஃபிகேஷனுக்காக. அந்த ஓடிபியை என்டர் பண்ணினா உடனே என்யூமரேஷன் ஃபார்ம் ஓபன் ஆகிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு மூணு செக்ஷன் இல்லாட்டி ஆப்ஷன் காட்டும். நீங்க எந்த கேட்டகரிக்கு உட்படுறீங்கன்னு சூஸ் பண்ணணும்.
Option one, my name exists in electoral roll of last S I R. சில ஸ்டேட்ஸ்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு அல்லது ரெண்டாயிரத்தி மூணுல வெளியான ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேர் இருந்திருந்தா இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணணும். ஆனா என் கேஸ்ல மாதிரி ரெண்டாயிரத்தி மூணுல நம்ம ஏஜ் ஓட் லிஸ்ட்ல வர்ற அளவுக்கு இல்லாத நிலை இருந்தா அந்த பட்டியல்ல நம்ம பெயரே இருக்காது. அதனால இந்த ஆப்ஷன் ஹைலைட் ஆகவே மாட்டோம். ஆஃப்லைன்ல மக்கள் இதுல தான் அதிகம் குழப்பப்படுவாங்க. ஆனா ஆன்லைன்ல கவர்மெண்ட்டுக்கு உங்க ஓட்டர் ஐடி எப்போ இஷ்யூ ஆனதுன்னு தெரியும்ல. அதனால உங்களுக்கு பொருந்தாத ஆப்ஷனும் ஆட்டோமேட்டிக்கா டிசேபிள் அல்லது ஹைலைட் ஆகாம இருக்கும். அதனால ரெண்டாயிரத்தி மூணு ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பெயர் இல்லைன்னா இந்த ஆப்ஷன் செலக்ட் பண்ண முடியாது. Option two, my parent, father, mother, grandfather, grandmother exists in the electoral roll of last S I R. ரெண்டாயிரத்தி மூணு எஸ்ஐஆர் ஓட்டர் லிஸ்ட்ல உங்க அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி இவங்கள யாராவது இருந்தா அவரோட டீடைல்ஸ வச்சு ஃபார்ம் பூர்த்தி பண்ணலாம். அதாவது அவர்களோட ஓட்டர் ஐடி நம்பர் அல்லது அவர்களோட பேசிக் டீடைல்ஸ் இவற்றை யூஸ் பண்ணி நம்ம எஸ்ஐஆர் ஃபார்ம் சமர்ப்பிக்கலாம். லாஸ்ட் எஸ்ஐஆர் ஓட்டர் லிஸ்ட்ல இருந்த ரிலேட்டிவ்ஸ் டீடைல்ஸை வச்சு ஃபார்ம் பூர்த்தி பண்ணணும்னா இந்த செகண்ட் ஆப்ஷன் தான் செலக்ட் பண்ணணும். லாஸ்ட் இருக்கும் ஆப்ஷன் யாருக்குன்னா அவர்களிடம் எந்த டீடைல்ஸும் கிடையாது நிலை. ரெண்டாயிரத்தி மூணு ஓட்டர் லிஸ்ட்ல அவர்களோட பெயர் இல்ல, அவர்களோட ரிலேட்டிவ்ஸ் அதாவது அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி பெயரும் அந்த லிஸ்ட்ல இல்ல. அப்படியா இருந்தா அந்த சிச்சுவேஷன்ல மூன்றாவது லாஸ்ட் ஆப்ஷன் தான் செலக்ட் பண்ணணும். இப்போ கவர்மெண்ட் அந்த கேட்டகரியில எந்த டாக்குமெண்ட்டும் கேட்கல. ஆனா பின்னாடி தேவையா கேட்டா சர்ப்ரைஸ் ஆகக்கூடாதுன்னு முன்னறிவிப்பு மாதிரியே சொல்றாங்க. ஆப்ஷன் ஒன் அண்ட் டூக்கு எந்த டாக்குமெண்ட்டும் தேவையில்லை. சொல்றது நீளமா தோணலாமே, ஆனா இது எல்லாமே ரொம்பவே முக்கியமான இன்ஃபோ. நிறைய பேருக்கு இதெல்லாம் தெரியாம கன்ஃபியூஸ் ஆகிடும். இப்ப நம்ம ரிலேட்டிவ் டீடைல்ஸ், உதாரணத்துக்கு பேரண்ட்ஸோட டீடைல்ஸ் என்டர் பண்ணணும். அதனால நம்ம இங்கே செகண்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ண போறோம். பெண்களுக்கான ஒரு காமன் டவுட், பெண்ணா இருந்தா என்ன செய்யணும்? சாதாரணமா சொல்லணும்னா பெருசா பெண்ணான் என்பதுல வேறுபாடு எதுவும் இல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஜென்மம் கொடுத்தது பேரண்ட்ஸ் தானே. அதனால டீடைல்ஸ் எப்போதுமே மாதா பிதா டீடைல்ஸ் தான். ஒரு பெண்ணுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், நீங்க சிட்டி மாத்தி வேற இடத்துல இருக்கீங்கன்னா ஃபார்ம் உங்க கரண்ட் ரெசிடென்ஸ்ல தான் பூர்த்தி பண்ணணும். ஆனா ரெண்டாயிரத்தி மூணு ஓட்டர் லிஸ்ட் மேட்டருக்கு மட்டும் ஒரு விதி இருக்கு. எக்ஸாம்பிள், ஒரு மனிதர் இப்போ லக்னோல இருக்காரு, ஆனா முன்பே குஜராத்ல இருந்திருக்காரு. அப்படின்னா ரெண்டாயிரத்தி மூணு குஜராத் ஓட்டர் லிஸ்ட் தான் பார்க்கணும். அந்த லிஸ்ட்ல அந்த பெயர் இருந்தா அல்லது அவர்களோட அப்பா அம்மா பெயர் இருந்தா அந்த டீடைல்ஸை இங்க பயன்படுத்தணும். இப்ப செய்ய வேண்டியது, ரெண்டாயிரத்தி மூணுல எந்த ஸ்டேட்ல உங்க அல்லது உங்க ரிலேட்டிவோட பேர் இருந்ததோ அந்த ஸ்டேட்டை செலக்ட் பண்ணணும். நாம அந்த ஸ்டேட் செலக்ட் பண்ணிட்டோம். பின்னாடி அசெம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி, அதாவது உங்க விதான் சபை தொகுதி செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் போலிங் ஸ்டேஷன் நம்பர் அல்லது பார்ட் நம்பர் லிஸ்ட்ல இருந்து சூஸ் பண்ணணும்.
அதுக்கப்புறம் சீரியல் நம்பர் என்டர் பண்ற ஆப்ஷன் வரும். ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பேர் எங்க இருக்குதோ அதுக்கு எதிர் பக்கத்துல ஒரு சீரியல் நம்பர் இருக்கும். அதே நம்பரை இங்க டைப் பண்ணணும். நான் சைடுல படம் மாதிரி காட்டி எந்த இடத்துல இருந்து இந்த இன்ஃபர்மேஷன் எடுத்தேன்னு சொல்ல போறேன். இந்த டீடைல்ஸ் எல்லாமே ஒரு டிஜிட் கூட தவறாம சரியா ஃபில் பண்ணணும். அதுக்கு கீழே ரிலேஷன் ஆப்ஷன் வரும். இப்போ டோட்டல் நாலு ஆப்ஷன் தான் இருக்கு. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி. அதாவது பிளட் ரிலேஷன்ஸ் மட்டும்தான் இங்க அக்செப்ட் பண்ணுவாங்க. நம்ம எக்ஸாம்பிள்ல அம்மா பெயர் இருக்கிறதால நாம மதர் செலக்ட் பண்ணி சர்ச் கிளிக் பண்றோம். மேல எல்லா டீடைல்ஸும் சரியா இருந்தா அந்த தகவல்கள் ஆட்டோவா வந்துரும். உதாரணத்துக்கு ரெண்டாயிரத்தி மூணு ஓட்டர் லிஸ்ட்ல உங்க பெயர் உத்தரப்பிரதேஷ்ல இருந்தா அது இங்க ஷோ ஆகும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி பின்னாடி கண்டினியூ கிளிக் பண்ணணும். அடுத்த செக்ஷன் பர்சனல் இன்ஃபோ. இப்ப ஃபார்ம் இன்னொரு செக்ஷன் ஓபன் ஆகும். அதுல டேட் ஆஃப் பர்த், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு லிஸ்டுக்காக உங்க ஓட்டர் ஐடியில அல்லது ஆதார்ல என்ன டிஓபி இருக்கு அதை தான் இங்க டைப் பண்ணணும். ஆதார் நம்பர் அதை சரியா என்டர் பண்ணணும். ஃபாதர்ஸ் நேம், அப்பா பேர் இங்க என்டர் பண்ணணும். அப்பா எபிக் நம்பர் தெரிஞ்சிருந்தா என்டர் பண்ணலாம். ஆனா இது கம்பல்சரி கிடையாது, ஆப்ஷனல். ஏன்னா நிறைய பேருக்கு அப்பா அம்மா எபிக் நம்பர் தெரியாது இருக்கும். அதனால அந்த இடம் பிளாங்க் விட்டாலும் பிரச்சனை இல்ல. நீங்க மேல என்டர் பண்ண பேசிக் டீடைல்ஸை வச்சுதான் உங்க பேர் அடுத்த ஓட்டர் லிஸ்ட்ல சேருமா இல்லையான்னு சிஸ்டம் முடிவு பண்ணும். அப்பா எபிக் நம்பர் தெரிஞ்சிருந்தா என்டர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மதர் செக்ஷன் வரும். இதுக்கும் அதே மாதிரி தான். பெயர், எபிக் நம்பர் இருந்தா என்டர் பண்ணணும். ஸ்பௌஸ் செக்ஷன், அதுக்கப்புறம் ஸ்பௌஸ் நேம் செக்ஷன் வரும். அதாவது வாழ்க்கை துணை அல்லது லைஃப் பார்ட்னர் பெயர். ஃபார்ம் யாரு ஃபில் பண்றாங்களோ அவரோட ஜீவன் சாதி பெயர், ஹஸ்பண்ட் இல்லாட்டி ஒய்ஃப் இங்க ஃபில் பண்ணணும். லைஃப் பார்ட்னரோட எபிக் நம்பர், அதாவது ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தா அதையும் இங்க என்டர் பண்ணலாம். இல்லைனா அந்த இடம் பிளாங்க் விட்டாலே போதும். அதுக்கு அடுத்தது பிளேஸ் ஆஃப் சப்மிஷன் செக்ஷன். நீங்க இந்த ஃபார்ம் எங்க இருந்து ஃபில் பண்றீங்களோ உங்க கரண்ட் லொகேஷன், கிராமம் பெயர், தாலுகா அல்லது தெஹசில் பெயர் எல்லாத்தையும் இங்க டைப் பண்ணணும். அதுக்கப்புறம் அப்லோட் போட்டோ டேப்க்கு போகணும். இங்க உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ தான் அப்லோட் பண்ணணும். செல்ஃபி அப்லோட் பண்ணக்கூடாது. ஒரு proper passport size professional photo upload பண்ணணும். போட்டோ சைஸ் மேக்சிமம் ரெண்டு எம்பி இருக்கணும். இப்ப மொபைல்ஸ்ல போட்டோ ஐந்து எம்பிக்கும் மேல இருக்கும். அதனால ரீசைஸ் பண்ண வேண்டியிருக்கும். பிஐ செவன்னு ஒரு வெப்சைட் இருக்கு. அந்த சைட்ல போட்டோ அப்லோட் பண்ணி கிராப் பண்ணலாம், சைஸ் செட் பண்ணலாம். ஆல்ரெடி போட்டோ சைஸ் பெர்ஃபெக்ட்டா இருந்தா டைரக்டா அப்லோட் பண்ணலாம். இதோட photo section complete. Final step, submit and e sign. இப்ப ஃபார்ம்ல கீழே போயிட்டு எல்லா டீடைல்ஸும் சரியா ஃபில் பண்ணிட்டு சப்மிட் கிளிக் பண்ணணும். சப்மிட் உடனே இ சைன் செய்ய சொல்வாங்க, அதாவது டிஜிட்டல் சிக்னேச்சர். அது ஆதார் மூலம் தான் செய்யப்படும். ஆதாரோட டுவெல் டிஜிட் நம்பர் என்டர் பண்ணிட்டு ஆதார் ஓடிபி ஆப்ஷன் செலக்ட் பண்ணிட்டு உங்க மொபைலுக்கு ஓடிபி வரும்.
கெட் ஓடிபி கிளிக் பண்ணி அந்த கோடை என்டர் பண்ணி சப்மிட் பண்ணணும். இதுக்கப்புறம் உடனே ஒரு சக்சஸ் மெசேஜ் வரும். இதோ, நீங்க எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனுக்கான உங்க ஃபுல் சர்வே ஃபார்மை முழுக்க ஆன்லைன்ல சப்மிட் பண்ணிட்டீங்க. அதுக்கப்புறம் இனிமேல வேற எந்த வேலையும் இல்ல. ஒரு கன்ஃபர்மேஷன் மெசேஜ் கூட வரும், ஃபார்ம் சக்சஸ்ஃபுல்லா சப்மிட் ஆயிடுச்சுன்னு. Election Commission final voter list release பண்ணும்போது உங்க பேரும் அந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல உங்க கருத்துக்களை சொல்லுங்க. உங்க ஒவ்வொரு கமெண்ட்டும் எனக்கு ரொம்ப முக்கியம். அப்புறம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்கு உடனே வந்து சேரும். உங்க ஆதரவு தான் எனக்கு பெரிய மோட்டிவேஷன். நாம மறுபடியும் ஒரு புதிய சுவாரஸ்யமான வீடியோல சந்திப்போம். அது வரைக்கும் எல்லோரும் பத்திரமா சந்தோஷமாயிருங்க. Good bye and Jai Hind.